என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளிப்பட்டியில் வரும் 29ஆம் தேதி மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா நடைபெறவுள்ளது. இவ்விழாவிற்கான துண்டறிக்கை வழங்கும் நிகழ்ச்சி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடைபெற்றது. இதில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணைச் செயலாளர் செல்வி முருகன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் நாகராணி, பரங்கிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் சந்திரகுமார், மகளிர் விடுதலை இயக்கத்தின் சிதம்பரம் நகர செயலாளர் அரும்பு, பரங்கிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் சரிதா, புவனகிரி ஒன்றிய செயலாளர் அனிதா, சேத்தியாத்தோப்பு நகர செயலாளர் கிருஷ்ணவேணி, புவனகிரி மைய ஒன்றிய செயலாளர் விஜயலட்சுமி, கட்சியின் முன்னணி நிர்வாகி மகாலிங்கம், பெருமாத்தூர் பழனி, திலீபன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாம் ஆண்டு இஃப்தார் நிகழ்ச்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் முஜீப் ரஹ்மான் தலைமையில் கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலித் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் மோசியா, தென்மண்டல துணைச் செயலாளர் பகலவன், தமிழ்நாடு முஸ்லிம் ஜமாத் தலைவர் இமாம் பாதுஷா, விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில துணைச் செயலாளர் கோட்டூர் யூசப், நாகர்கோவில் மாநகர மாவட்ட ஊடக பொறுப்பாளர் தொல்காப்பியன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் டாக்டர் ஷேக் முகமது, கிஷோர், கலைச்செல்வி, கிழக்கு மண்டல பகுதி செயலாளர் செல்வராஜ், தெற்கு மண்டல பகுதி செயலாளர் சதீஷ் பாபு, மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் ராணி மணிகண்டன், துணைச் செயலாளர் செல்வி, வர்த்தக அணி மாவட்ட அமைப்பாளர் சின்னக்கனி, தொழிலாளர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் பொன்ராஜ், விளையாட்டு மேம்பாட்டு இயக்க மாவட்ட அமைப்பாளர் சுதன், ஆவண ஊடக மாவட்ட அமைப்பாளர் நாகூர் மீரான், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்க மாவட்ட அமைப்பாளர் சுபாஷ், ரியாஸ், கருப்பு ரெஜி, சர்ஜுன், கணேஷ், மனிதநேய ஜனநாயக கட்சியின் இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் அமீர்கான், குமரி கிழக்கு மாவட்ட பொருளாளர் அஷ்ரப், மருத்துவ அணி மாவட்ட செயலாளர் அபு தாஹிர், மாநகர செயலாளர் மஹீன் இப்ராஹிம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலை ஆவின் பால் பண்ணை ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பில் அறிவர் அம்பேத்கர் பெயர் பலகை திறப்பு விழா பால் பண்ணை பாலம் அருகில் சங்கத் தலைவரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாநகர மாவட்ட செயலாளருமான தமிழ் முதல்வர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் யோகராஜ் மற்றும் முன்னாள் மாநகர செயலாளர் மார்டின், மாநகர மாவட்ட செயலாளர் எடி முரசு இலக்கணம், தஞ்சாவூர் மைய மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர், முன்னாள் மைய மாவட்ட செயலாளர் சொக்கா ரவி, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மாநில துணைச் செயலாளர் போராளி பசுபதி, இடதுசாரிகள் பொது மேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், AICCTU மாவட்ட தலைவர் ராஜன் துரை, அன்பரசு பாஸ்கரன், நாடாளுமன்ற தொகுதி துணைச் செயலாளர் கிள்ளி விளவன், மாநகர துணைச் செயலாளர் மெடிக்கல் கோபி, இன்ஃபென்ட் ராஜ், சின்னராஜ், ஊடகப் பிரிவு ரகு, விவசாய அணி ரங்கசாமி, சங்க பொருளாளர்கள் அருணா, லாசர், விமல்ராஜ், சங்க செயலாளர் ஜெகநாதர், சங்க பொருளாளர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் தெல்லிப்பட்டியில் வரும் 29ஆம் தேதி மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா நடைபெறுவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் தஞ்சாவூரில் மாநகர மாவட்ட செயலாளர் இடிமுரசு இலக்கணம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் மாநகர மாவட்ட செயலாளர் தமிழ் முதல்வர், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் செந்தமிழ்ச்செல்வி, பிரதீபா, மைய மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர், நுகர்பொருள் வாணிபக் கழக மாநில துணைச் செயலாளர் பசுபதி, நாடாளுமன்ற தொகுதி துணைச் செயலாளர் கெல்லி விளவன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் யோகராஜ், தொழிலாளர் விடுதலை முன்னணி லாசர், முன்னாள் மாநகர செயலாளர் மார்டின், ஒன்றிய செயலாளர் மரியல் வினோத், மாநகர துணைச் செயலாளர் மெடிக்கல் கோபி, நெல்சன், கந்தசாமி, கருங்குளம் முருகானந்தம், ஐயா சுரேஷ், இளையராஜா, ரங்கசாமி, பழனிவேல், சந்திரசேகர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மார்ச் 8 உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கும் விசிகா தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவை முன்னிட்டு திருவண்ணாமலையில் மார்ச் 29 நடைபெறும் மகளிர் வெற்றி விழா கட்சியின் அங்கீகார வெற்றி விழா மாநாட்டிற்கு தஞ்சை மாநகர மாவட்டத்தின் சார்பாக 4 வேன்களும் 3 கார்களும் எடுத்து ஏறத்தாழ ஒரு 250 பேர் கலந்து கொள்வது என்று பெண்கள் கலந்து கொள்வது என்று தஞ்சை மாநகர மாவட்டத்தின் சார்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்கள் குறித்து முகநூலில் அவதூறு பரப்பிய பாஜக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி மாநிலம் நெடுங்காடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழரசி தலைமையில் தொகுதி நிர்வாகிகள் லெனின், சந்திரன், மகிமைதாஸ் ஆகியோரின் முன்னிலையில் போராட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணைச் செயலாளர் பொன் செந்தமிழ் செல்வன், நீராவி திருப்பட்டினம் தொகுதி செயலாளர் விடுதலை கடல், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணைச் செயலாளர் வேம்பு, ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் PS Arasavalavan, Neeravi தொகுதி நிர்வாகிகள் ரா தாமோதரன், வாஞ்சூர் சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அயோத்திதாசர் பண்டிதருக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு, சிந்தன சிற்பி சிங்காரவேலருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போரினிலே, சாதி ஒழிப்பு போரினிலே சாவு கண்ட தோழர்களுக்கு.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு வரும் 29ஆம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைப்பில் நடைபெறவுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா குறித்து திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செங்கத்தில் சிறப்பு செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் செங்கம் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம், நகர துணைச் செயலாளராக சத்யராஜ், மகளிர் விடுதலை இயக்கத்தின் நகர செயலாளர் பானுப்பிரியா அன்பு தலைமையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணைச் செயலாளர் டாஸ்மாக் ரத்தினம், செங்கம் தெற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் அறிவுச்செல்வன் கலந்து கொண்டு மாநாடு குறித்து ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் செங்கம் நகர நிர்வாகிகள் வழக்கறிஞர் மணியரசன், நகர அமைப்பாளர் அன்பு, ரகு, சூர்யா, ஆனந்த், கதிர், சசி பாபு, சூர்யா யுவராஜ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கரூர் கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தோகைமலை மேற்கு ஒன்றிய முகாம் செயற்குழு கூட்டம் 10வது ஊராட்சியாக பெருந்தநல்லூர் ஊராட்சி தெலுங்குப்பட்டியில் நடைபெற்றது. முகாம் பொறுப்பாளர் கிருபாகரன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆற்றலரசு, தோகைமலை ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட பொருளாளர் அவினாசி, சட்டமன்ற தொகுதி துணைச் செயலாளர் லட்சுமணன், மாவட்ட அமைப்பாளர் பாலகுமார், ஒன்றியர் மகாதேவன், மாவட்ட துணை அமைப்பாளர் ராமன், ஒன்றிய துணைச் செயலாளர் பிரபுகுமார், ஒன்றிய துணைச் செயலாளர் மலைவேல், ஒன்றிய அமைப்பாளர் கலைவாணன், ஒன்றிய துணை அமைப்பாளர் சரத்குமார் மற்றும் சக்திவேல், சந்திரசேகர், மணிவேல், நடராஜ், ஸ்டுடியோ கண்ணன், ரவி, சக்திவேல், சங்கப்பிள்ளை வேணு, பால்ராஜ், சஞ்சய், அண்ணாதுரை, சுஷீலா, சர்க்கரை, நதியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு வரும் 29ஆம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைப்பில் நடைபெறவுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா குறித்து திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூரில் கிழக்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் ஷாம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மகளிர் விடுதலை இயக்கம் சுஜாதா, மகிமைதாஸ், இளைஞர் எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் மதன்குமார், செல்வம், சதீஷ், மேகநாதன், ஜெகன், நரேஷ், மாவட்ட செயலாளர் சி. ஓம் பிரகாசம், மகளிர் விடுதலை மாவட்ட செயலாளர் இயேசு மேரி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர்கள் நாகப்பன், தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வருகிற 29 மார்ச் 29 அன்று மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் தலைமையில் மகளிர் மாநாடும் மகத்தான தலைவருக்கு வெற்றி விழா மாநாடு நடைபெற உள்ளதால் திருவண்ணாமலையில் அந்த மாநாட்டுக்கு அனைவரும் வாகனங்களை எடுத்து வர வேண்டும் என்பதும், நம்மையெல்லாம் மனிதராக்கிய மாமனிதர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய ஏப்ரல் 14 பிறந்த நாளை அனைத்து கிராமங்களோடும் கொண்டாட வேண்டும். அரசு அலுவலகங்களில் அனைத்து அலுவலகங்களிலும் புரட்சியாளர் அம்பேத்கர் படங்களை ஒன்றியத்தின் சார்பாக மாவட்ட சார்பாகவும் போட்டோக்களை திருவுருவ போட்டோவை வைக்க வேண்டும் என இந்த ஒன்றியத்தின் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாநாட்டுக்கு குறைந்தது 2 பேருந்தும் 200 பெண்களை அழைத்து வருவதாக ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் தம்பி சாமர் கூறியிருக்கிறார். அனைத்து பெண்களும் ஒத்துழைப்போடு இந்த மாநாடு வெற்றி பெற சிறப்பெற நாங்கள் அயராத உழைப்போம் என்று உறுதியேற்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.